வணக்கம் நண்பர்களே, யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். டைட்டில் பார்த்தோன்னே நீ சினிமா விமர்சனம் பண்ண போறியா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுது. இதுக்கு நான் ஆமான்னும் பதில் சொல்லலாம், இல்லைன்னும் பதில் சொல்லலாம். இப்போ இந்த குட் பேட் அக்லி படம் சினிமா விமர்சகர்கள் மற்றும் ரசிகர்கள் மத்தியில் ஒரு புது விவாதத்தை கிளப்பி விட்டுருக்கு. இதெல்லாம் ஒரு படமா அப்படின்னு விமர்சகர்கள் ஒரு பக்கம் படத்தை விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு படமா அப்படின்னு சொல்லி அஜித் ரசிகர்கள் ஒரே கொண்டாட்ட மோட்ல போயிட்டு இருக்காங்க. இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் Fan boy சம்பவம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி அஜித்தோட ரசிகர்கள் தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த Fan boy படம், Fan boy சம்பவம் அப்படின்னா என்னது? ஒரு இயக்குனர் ஒரு நடிகருக்கு ஃபேன் பாயா இருந்தா என்ன செய்யணும்? இது வரைக்கும் அந்த நடிகரை வச்சு எடுத்த எல்லா படத்தையும் தூக்கி அடிக்கிற மாதிரியான படம் எடுக்கணும். அந்த நடிகரை இது வரைக்கும் எந்த இயக்குனரும் காட்டாத ஒரு புதிய கோணத்துல, புதிய கேரக்டர்ல, அவரோட முழு திறமையும் இது வரைக்கும் வெளிவராத முழு திறமையும் வெளிக்கொண்டு வர்ற மாதிரியான ஒரு படத்தை எடுக்கணும். என் தலைவனை எவனாவது இப்படி காட்சிப்படுத்திருக்கீங்களாடான்னு கேட்கிற மாதிரி அவரோட சினிமா புதுமையான காட்சிகளை கொண்டதா இருந்திருக்கணும். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா இயக்குனர் கௌதம் மேனன் இதை பண்ணார். வேட்டையாடு விளையாடு படத்துல கமல்ஹாசனை இந்த மாதிரியான புதுமையான கேரக்டர்ல காட்டினார். அவர் அதுக்கு முன்னாடி எவ்வளவோ கேரக்டர்ஸ் பண்ணிட்டாரு, நிறைய புது புது கேரக்டர், புது புது படங்கள்ல அவர் நடிச்சிருந்தார். ஆனாலும் வித்தியாசமான கேரக்டர்ல கௌதம் மேனன் அவரை காட்சிப்படுத்தினாரு.
ராகவன்டா.
இதை சொல்லணும்னா அந்த ஓபனிங் சீன் ஒண்ணு மட்டும் போதும்.
என் கண்ணு வேணும்னு கேட்டேன். தம்பி கேட்ட முடுறா.
எவ்வளவு சூப்பரான சீன் இல்லை. அந்த ஒரு சீன்லயே கௌதம் வாசுதேவ மேனன் Fan boy சம்பவம் பண்ணியிருப்பார். ஆனா அந்த ஒரு சீன் தான். அதுக்கப்புறம் இந்த Fan boy விஷயங்களை எல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு தன்னோட திரைக்கதையில முழுமையா கவனம் செலுத்தியிருப்பாரு. அதனாலதான் அந்த படம் அவ்வளோ ஹிட்டும் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் பேசப்பட்டுட்டு இருக்கு. கமலோட வித்தியாசமான கோணத்துல வெளிவந்த ஒரு படம். அதே மாதிரி இப்ப மலையாளத்துல பிருத்திவிராஜ் மோகன்லாலுக்கு அதே மாதிரியான ஒரு Fan boy மரியாதையை கொடுத்தார். ஒரு காமன் மேன், சராசரி மனிதன், அவர் வந்து ஒரு ஃபேன் பாயா இருக்கிறது வேற, ஒரு இயக்குனர் ஃபேன் பாயா இருக்கிறது வேற. ஒரு சாதாரண ரசிகன் வந்து ஒரு மேஷப் வீடியோவை போட்டு விட்டு தன் தலைவனை கொண்டாடிட்டு போயிட்டே இருப்பான். படம் எடுக்க தெரிஞ்ச ரசிகன் காஸ்ட்லி மேஷப் போட்டு இதுதான் திரைப்படம், Fan boy சம்பவம் அப்படின்னு சொல்லி அவன் படம் எடுத்து ரிலீஸ் பண்றான், ஊரையெல்லாம் ஏமாத்துறான். நான் இந்த விஷயத்தை விளக்குறதுக்கு உங்களுக்கு ஒரே ஒரு சின்ன காட்சி சொல்றேன், ஈஸியா புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த உத்தம வில்லன் கமல் படத்துல இது மாதிரி ஒரு காட்சி இருக்கும். அந்த படத்துல கமல் வந்து சினிமால ஹீரோ, அவரோட பையன் கூட உட்காந்து ஒரு உரையாடல் இருக்கும். அந்த டயலாக்ஸ் நீங்க இப்ப பாருங்களேன், இவ்வளோ ஒரு பவர்ஃபுல் சீன்
யூகேல இல்லைன்னா கொலம்பியாவில் ஒரு நல்ல ரைட்டிங் ப்ரோக்ராமில் சேரணும்.
ரைட்டிங். என்ன எழுத போற?
Screen play.
Screen பிளேவா? என்ன திடீர்னு?
திடீர்னுலாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப நாளாகவே நினச்சிட்டு இருந்தேன் ஒரு நல்ல ஸ்க்ரீன் பிளே எழுதணும். கோடம்பாக்கத்தில் இருக்கிற எல்லாருக்கும் நீங்கள் யாருன்னு காட்டணும்.
இப்ப பாருங்களேன், இவ்வளோ ஒரு பவர்ஃபுல் சீன் இல்லை, டயலாக்கும் அப்படித்தான். தன்னோட அப்பனுக்கு புள்ள செய்யணும்னு நினைக்கிறான். தன்னோட ஏற்கனவே கமல் அந்த படத்துல ஏகப்பட்ட படங்கள் நடிச்சு ஒரு புகழ்பெற்ற ஹீரோவா தான் இருப்பாரு. ஆனா அந்த புகழ் எல்லாம் இல்லை, அதை தாண்டின அவரோட திறமைய எந்த படத்துலையும் வெளிக்கொண்டு வர்ற மாதிரியான காட்சி அமைப்பு இல்லை, அதை நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறான் பாத்தீங்களா. இதே மாதிரி தான் தன்னோட ஆதர்ஷ நடிகருக்கு ஒரு ஃபேன் பாய் சம்பவம்னா அந்த மாதிரி பண்ணணும். இதுவரை வெளிவராத தன்னோட நடிகரோட திறமைய வெளியே கொண்டு வந்து புதுமையான காட்சி அமைப்புகளோட செய்திருக்க வேண்டும். அதை விட்டுட்டு இது வரைக்கும் அந்த ஹீரோ நடிச்ச பெரிய பெரிய மாஸ் சீன்ஸ் எல்லாம் வரிசையா தூக்கி போட்டு ஏகப்பட்ட டைரக்டர்கள் திருப்பி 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 அரைச்ச மாவை அங்கங்கே இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அள்ளிட்டு வந்து அது கூட இவங்க கொஞ்சம் வெங்காயத்தை மட்டும் வெட்டி உள்ள போட்டு தோசைன்னு ஊத்தி இதுதான்டா வெங்காய தோசை ஃபேன் பாய் சம்பவம் அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட கொடுக்குறாங்க. குறைந்தபட்சம் இந்த பாடல்களாவது ஏதாவது புதுசா போட்டிருக்க கூடாதாங்க. இதுவும் ஏற்கனவே பல டைரக்டர்கள் போட்ட பழைய பாடல்களை எல்லாம் தூக்கிட்டு வந்து வச்சு எப்படியாவது படத்தை ஓட்டினா மட்டும் போதும் அப்படிங்கிறது தான் இதோட நோக்கமா இருக்கு. இது எப்படிங்க ஃபேன் பாய் சம்பவமா இருக்க முடியும்? முன்னாடி எம்ஜிஆர் இறந்த புதுசுல காவிய தலைவன்னு சொல்லி ஒரு எம்ஜிஆர் படத்தை ரிலீஸ் பண்றாங்க. எப்படிடா இது அப்படின்னு போய் தேட்டர்ல உட்கார்ந்தா எம்ஜிஆர் நடித்த படங்கள்ல பழைய படங்கள் இருக்கும் இல்லையா, பழைய படங்கள்ல உள்ள பாடல்கள்ல ஃபுல்லா வரிசையா அடுக்கி இடையில இடையில இந்த எம்ஜிஆரோட மாஸ் டயலாக்ஸையும் ஊடையில சொருகி ஒரு படம் சொல்லி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்படி ஒரு ஃபேன் பாய் சம்பவத்தை அந்த காலத்திலேயே நம்ம ஆட்கள் பண்ணிட்டாங்க. இப்ப நீங்க பண்ணிட்டு இருக்கிற ஃபேன் பாய் சம்பவம் அப்ப ஏற்கனவே பண்ண சம்பவத்துக்கு எந்த விதத்திலையும் குறைஞ்சது இல்லைங்க. உண்மையிலேயே உங்க ஆதர்ஷ நடிகருக்கு நீங்க புகழ் சேர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா பெஸ்ட் ஸ்கிரீன் பிளே இருந்தா மட்டும் அவரோட கேரக்டர் பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய பெஸ்ட் ஸ்கிரீன் பிளே இருந்தா மட்டும் ஃபேன் பாய் படம் எடுங்க. இல்லைன்னா அவங்க ஏற்கனவே இருக்கிற புகழோடவே சிறப்பா இருக்கட்டும், தயவு செஞ்சு விட்டுருங்க. மீண்டும் இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி. இந்த கதையை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற தொடர்ந்த சினிமா சம்பந்தமான சுவாரஸ்யமான கதைகளையும் செய்திகளையும் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.